எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இனிமேல் நம்ம அமெரிக்காவுக்கு போய் யாருமே வேலை பார்க்க முடியாது. அந்த அமெரிக்காவில் இருக்கிறவங்க கூடிய சீக்கிரம் இந்தியாவுக்கே திரும்பி வந்துருவாங்கன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க. மோஸ்ட்லி வந்து இங்கே இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு போய் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் முக்கியமான ஒன்று H one B visa. அந்த ஹெச் ஒன் பி விசானா என்னன்னு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளியர் கட்டாக சொல்லிடுறேன். ஆக்சுவலி இப்போ அங்கே இருக்கிற மெட்டா, அமேசான், இந்த மாதிரி மைக்ரோசாஃப்ட் அந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாமே அங்கே இருக்கிற அமெரிக்கன்ஸ் டேலண்ட்ஸ் பார்த்தாம ஓகே ஒரு டேலண்டடான கேண்டிடேட், டேலண்டடான எம்ப்ளாயி நம்மளுக்கு வேணும், இந்த ஒரு ஸ்கில்ஃபுல்லான இருக்கிற ஒரு எம்ப்ளாயி இருந்தால் இந்த ஒர்க்கு டப்பு டப்பு டப்புன்னு பண்ணி முடிச்சுக்க முடியும் அப்படின்னு நினைச்சு மற்ற கண்ட்ரிஸ், அதாவது வெளிநாட்டுல இருந்தெல்லாம் ஹையர் பண்ணுவாங்க தெரியுமா? ஃபார் எக்ஸாம்பிள் அந்த அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை ஹையர் பண்ணாம நம்ம இந்தியாவில் வந்து ஐஐடி, ஐஐஎம் இந்த மாதிரி ஹையர் பண்ணி கூட்டிட்டு போறாங்கல்ல, அங்க போய் அவங்க வேலை பார்க்குறப்போ இல்லை பிசினஸ் பண்றப்போ இல்லை என்ன கைண்ட் ஆஃப் தொழில் பண்றதுக்குமே தேவையான ஒரு விசா தான் வந்து ஹெச் ஒன் பி விசா. அந்த ஹெச் ஒன் பி விசாவை வந்து இப்ப ட்ரம்ப் கவர்மெண்ட் வந்து அதோடைய பிரைஸ் வந்து எக்கச்சக்கமா பல மடங்கு வந்து உயர்த்தி இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் கே டாலர்ஸுங்க. அதாவது நம்ம இந்திய மதிப்புல பாத்தீங்கன்னா எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் பே பண்ணாதான் அந்த ஹெச் ஒன் பி விசா வந்து இனிமேல் கட்ட முடியும். Which means அந்த ஹெச் ஒன் பி விசாவை வாங்க முடியும். வாங்கினாதான் நீங்க அமெரிக்கன்ஸ் அமெரிக்காக்குள்ளேயே வர முடியும். Which means Indians எல்லாருமே அமெரிக்காக்குள்ள வர முடியும் அப்படின்னு ஒரு ரூல் பாஸ் பண்ணியிருக்காரு. இது வந்து நேற்று தான் வந்து அந்த ரூல் பாஸ் பண்ணார். அந்த இன்னையிலிருந்து அந்த ரூல் எஃபெக்ட் எஃபெக்ட்டுக்கு வரப்போகுது. அண்ட் then mostly அங்க இருக்கிற எல்லா இந்தியன்ஸுமே, அங்க இருக்கிற ஈவன் டாப் எம்என்சிஸ் எல்லா ஒரு சிஇஓ எல்லாருமே ஒரு ஷாக்ல தான் இருக்காங்க. Because இந்த மாதிரி ஒரு டேலண்ட் பூல் வந்து எப்படி விட்டுட்டு திரும்ப நம்ம கொண்டு வர்றது, அண்ட் then இந்த ஒரு இதுக்காக நம்ம இவ்வளவு செலவு பண்ணணும், இவ்வளோ டாக்ஸ் பே பண்ணணும், இவ்வளோ அந்த ஹெச்என்பி விசாக்கு கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் கே டாலர்ஸ் வந்து எப்படி அவங்க இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு எல்லாருமே ஒரு கார்பரேட் மைண்ட் செட் வந்து யோசிக்க தான் செய்வாங்க. இப்படி லைக் நேத்து வந்து நேத்து வந்து இன்ஃபர்மேஷன் படி அங்க இருக்கிற எல்லா இந்தியன்ஸுமே அந்த H one B visa one இயர்க்கு ஒன்ஸ் வந்து ரினிவல் பண்ணணும். அதாவது எண்பத்தி எட்டு லட்சம் வருஷத்துக்கு ஒரு டைம் எண்பத்தி எட்டு லட்சம் பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சர்க்குலர்ல வந்ததா சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ யாராவது வெக்கேஷனுக்கு வந்திருந்தா திரும்ப அமெரிக்காக்குள்ள போறதுக்குமே திரும்ப எண்பத்தி எட்டு லட்சம் பே பண்ணாதான் போக முடியும். அதே மாதிரி இனிமேல் யார் போனாலுமே வருஷம் வருஷம் எண்பத்தி எட்டு லட்சம் ஹெச் பே பண்ணி ஹெச் ஒன் பி விசா வாங்கிட்டு தான் வேலைக்கே போக முடியும், அமெரிக்காக்குள்ளே என்ட்ரு ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு மாதிரி கைண்ட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் தான் என்டையர் நியூஸ் ஃபுல்லாவுமே வந்து வந்துகிட்டு இருந்துச்சு, எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையும் சரி, எல்லா பேப்பர்ஸ்லையும் சரி. பட் நேத்து இன்னைக்கு காலையில வந்து நேத்து விட்டதை வந்து திரும்ப ரீசர்க்குலேட் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம வந்து தப்பா புரிஞ்சிருக்கிறோம். ஸோ இந்த இந்த மாதிரி தான் அந்த ஹெச் ஒன் பி விசாக்கு உண்டான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து ரெகுலேஷன்ஸ் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து அமெரிக்கா சைடு இருக்கிற அஃபீஷியல் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வருஷம் வருஷம் ஆனுவலா வந்து நீங்க எண்பத்தி எட்டு லட்சம் வந்து பே பண்ண வேணாம், நீங்க வந்து உங்க லைஃப் டைமுக்கு ஒரே ஒரு டைம் தான் ஹண்ட்ரட் கே டாலர்ஸ் பே பண்ணி ஹெச் ஒன் பி விசா வாங்கிட்டா போதும். அது வந்து உங்க லைஃப் டைம்க்கே நீங்க ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதாவது which means இங்க இருந்து இந்தியான்ஸோ இல்ல சைனீஸோ இல்ல வேற யாரோ எந்த ஒரு வெளிநாட்டவரும் அமெரிக்காக்குள்ள என்ட்ரு ஆகணும், வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்ற பட்சத்துல ஹெச் ஒன் பி விசா வந்து வாங்கணும். அதுக்கு வந்து நீங்க single time investment, single time பேமெண்ட்டா வந்து எண்பத்தி எட்டு லட்சம் வந்து இந்தியன் ருபீஸ்ல நீங்க பே பண்ணணும். அதாவது ஹண்ட்ரட் கே டாலர்ஸ் அப்படின்னு இன்னைக்கு வந்து அந்த ட்ரம்ப் கவர்மெண்ட் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ யாரும் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காங்க. But whatever it can be, ஒவ்வொரு டைமும் இப்போ இந்தியன்ஸையே தாக்கிட்டே இருக்கிறார் ட்ரம்ப். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்டா நம்ம வந்து அமெரிக்கா கூட நல்ல ஒரு ஃப்ரெண்ட் ரிலேஷன்ஷிப் வச்சிருந்தோம். இப்போ ஐம்பது சதவீதம் டாக்ஸ் போடுறது, எண்பத்தெட்டு லட்சம் வந்து பே பண்ண சொல்றது, என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னு தெரியல. ஒவ்வொரு அடுத்தடுத்த நொடி வந்து இந்தியாவை எப்படி குத்திக்கிட்டே இருக்கலாம்னு யோசிச்சுட்டே இருப்பாருன்னு தோணுது. Because அடி மேல அடி வந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த H one B விசா வந்து பே பண்ணிட்டு போறவங்க யாருமே வந்து இந்தியால இருந்து அமெரிக்கால போய் இந்தியாவை யாரும் உயர்த்தணும்னு போக கிடையாது. அவங்க போய் அங்க உழைச்சு அவங்க கவர்மெண்ட் டாக்ஸ் பண்ணி அவங்க எக்கனாமி தான் க்ரோ பண்ணி அங்க இருக்கிற எல்லாருக்கும் தான் வேலை வாய்ப்பு உருவாக்கிட்டு இருக்கிறாங்களே ஒழிய நம்ம யாரும் போய் அவங்க வேலை யாரும் கெடுக்கிறதெல்லாம் கிடையாது. அதை வந்து ட்ரம்ப் கவர்மெண்ட் புரியாம இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. And then mostly seventy five percent of இமிகிரண்ட்ஸ்ல வந்துட்டு நம்ம இந்தியன்ஸா இருக்காங்க எல்லாருமே என்ஆர்ஐஸ். அண்ட் then இங்க நிறைய பேர் வந்து இந்தியன்ஸா வந்து டாப் பொசிஷன்ஸ்லயுமே அங்க போய் அவங்களோட எக்கனாமிக் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் புரியாம ட்ரம்ப் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. பட் நீங்க வந்து இந்த மாதிரி ட்ரம்ப் வந்து இந்த H one B விசாக்காகட்டும், இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் டேக்ஸ்க்காகட்டும், இந்த மாதிரி வேற லெவல்ல இந்தியாவே அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்குமா, இல்லை இதுக்கு ஒரு என் கார்டு வரும்னு நினைக்கிறீங்களா, இல்ல நம்ம இந்தியா எந்த மாதிரி மூவ் எடுத்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அந்த இந்த மாதிரி international affairs and geopolitics எல்லாம் தெரிஞ்சுட்டு நம்ம சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Until then, bye from Satheesh, be yourself, be motivated. Bye.